Tomorrow is chasing new adventures and following them everywhere. Fly Emirates. Hello, tomorrow.
மக்களை செய்தி வழங்கும் முறைமையில் புதியதோர் திருப்பு முனையை ஏற்படுத்தி யூ ரிப்போர்ட்டர் என்ற கருவை அறிமுகப்படுத்திய நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்தி சேகரிப்பை இன்று மக்கள் மயப்படுத்தியுள்ளது. நாடளாவிய ரீதியில் நியூஸ் ஃபர்ஸ்ட் யூ ரிப்போர்ட்டர் குழாத்தில் இணைந்து கொண்டவர்களுக்கு பயிற்சி வழங்கும் நிகழ்வின் மற்றொரு கட்டம் இன்று நடைபெற்றது.
மக்களை செய்தி வழங்கும் முறைமையின் யதார்த்தபூர்வமான மகத்துவத்தை எடுத்துக்காட்டும் நோக்கில் நடத்தப்பட்ட யூ ரிப்போர்ட்டர் செயலமர்வில் வருகை தந்திருந்தவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். தெரிவு செய்யப்பட்ட ஒரு குழுவினர் கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் பிரதான அலுவலகத்தின் கேட்போர் கூடத்திற்கு இன்று வருகை தந்திருந்தனர்.
ஒவ்வொரு நாடுகளிலும் செய்திகளை பார்க்கின்றவர்கள் உள்ளனர்.
අපි දැනටමත් වැඩමුළු තුනක් කොළඹදී
இதுவரை 3 செயலமர்வுகளை நடத்தி 300க்கும் அதிகமான யூ ரிப்போர்ட்டர்களை கொழும்புக்கு அழைத்து வந்துள்ளோம். பிப்ரவரி 14ஆம் தேதி ஆரம்பமான யூ ரிப்போர்ட்டர் திட்டத்தினூடாக இதனை முன்னெடுத்துள்ளோம். உங்களுக்காக நாம் முன்னிற்போம். உங்களுக்கு குரல் வழங்குவதே எமது நோக்கமாகும்.
අරමුණ, අපේ අපේක්ෂාව, අපේ අභිප්‍රාය.
நியூஸ் ஃபர்ஸ்ட் குலாத்தினரால் தொடர்பாடல் மற்றும் ஊடகவியல் தொடர்பில் இதன்போது யூ ரிப்போர்ட்டர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. அதனை அடுத்து நியூ மீடியா எனப்படும் நவீன ஊடகம் தொடர்பிலும் அவர்களுக்கு தெளிவூட்டப்பட்டது. செய்தி அறிக்கையிடல் தொடர்பில் அறிந்து கொண்ட யூ ரிப்போர்ட்டர்களுக்கு நேரடியாக செய்தி ஒளிபரப்பினை காண்பதற்கான அரிய வாய்ப்பும் கிட்டியது. நியூஸ் ஃபர்ஸ்ட் யூ ரிப்போர்ட்டர் செயலமர்வில் நாட்டின் அனைத்து மாகாணங்களிலும் இருந்து பெருமளவிலானவர்கள் இணைந்து கொண்டுள்ளதுடன் நாடளாவிய ரீதியில் உள்ள அவர்களுள் பலர் தற்போது மக்களை செய்தி வழங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர்.